ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா மதுரை ஸ்டைல் kara chutney செய்வது எப்படி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SVM rice king முதல் தரம் பொன்னி அரிசி, தரத்துக்கு நிகரான விலையில் வாங்குவீர் ருசிப்பீர். அரிசி உலகின் ராஜாதி ராஜா SVM rice king. Kara chutney செய்ய தேவையான பொருட்கள்: பெருங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 5 வரமிளகா, 30 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, தாளிக்க தேவையான எண்ணெய். ஒரு அகலமான பேன் எடுத்துக்கலாம். அதில் தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம் வாங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க 1 டேபிள் ஸ்பூன் கடுகை ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. கடுகு பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கடுகு பொரிஞ்சு வரலன்னா கசக்கும். நம்ம போட்ட கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா ப்ரௌன் ஆன வரையும் வதக்கிக்கோங்க. நம்ம போட்ட உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க 5 வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. போட்ட பூண்டு வெங்காயமும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. நம்ம எல்லாத்தையும் வதக்கி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது எப்பயுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம செய்யற டிஷ்ஷில் கசப்பு தன்மை ஏற்படும். அதுக்காக தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ண சொன்னேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தொக்கு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோ காரசாரமான மதுரை ஸ்டைல் kara chutney ரெடி. இது சூடான தோசையோட வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. From this to this, contact Theertham breast milk creation. Thanks for வாட்சிங் our video. Keep supporting us. பேசுவோம், எழுதுவோம், தமிழை வாழ வைப்போம். நன்றி.